வணக்கம். குரு பகவானோட பெயர்ச்சி அனைத்து ராசிகளுக்கும் எந்த ராசிக்கு யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்ற இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேளுங்க. யாருக்கு என்ன யோகம் அப்படின்றத கண்டிப்பாக பார்க்க போகிறோம். அப்போ குரு பகவான் ஒரு ராசியில் சுமார் பதிமூணு மாதம் இருப்பாருங்க. அப்போ அந்த சுபகிரகமான இருக்கிறதுலையே முதன்மை சுபர்னு சொல்லக்கூடிய குரு பகவானோட ஒரு பெயர்ச்சி உலக உலகில் இருக்கக்கூடிய அனைத்து ஒரு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல சுப விஷயம், ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குரு பகவான் அப்படின்னாலே கல்வி, அறிவு, ஒரு குழந்தை பாக்கிய யோகம், திருமண அமைப்பு, மங்களகரமான நிகழ்ச்சிகள், இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணமாக விளங்கக்கூடிய குரு பகவான். இவர் மே மாதம் பதினாலாம் தேதி பதினொன்று இருபது நைட்டு, இரவு வந்து பதினொன்று இருபது மணிக்கு மிதுன ராசியில பயிற்சியாக இருக்கார். அப்ப குரு பகவானோட பயிற்சி இந்த ஆண்டுல எப்படியான ஒரு யோகத்தை, ஒரு நல்ல விஷயங்களை செய்ய போகுது அனைத்து ராசிகளுக்குமே அப்படின்ற வீடியோ பதிவு தான் இது. வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்க. அப்ப யார் யாரெல்லாம் நன்மை அடைய போறாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேச ராசிங்க. மேச ராசிக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல யோகா அமைப்பாக இருக்குங்க. நிதிநிலை மாறப்போகுது, நல்ல யோகா அமைப்புகளும் வரப்போகுதுங்க. ஆன்மீகத்துல நல்ல நாட்டம் இருக்கும். ஆன்மீக சுற்றுலா, ஃபேமிலியோட கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றது, அது நல்ல விஷயம் இருக்கும். பொருளாதார நிலையில நல்ல யோகா அமைப்பு அடைய போறீங்க. பள்ளி பள்ளி பள்ளிக்கூடம் போகிறதுல படிக்கக்கூடியவங்க, கல்லூரிக்கு போகக்கூடியவங்க, வேலை செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாத்துக்குமே அவங்களுக்கு தகுந்தாற் போல், அந்த வயதுக்கு தகுந்தாற் போல், அவங்களோட ஜாதக அமைப்பு வலுக்கு தகுந்தாற் போல் நல்ல வெற்றி கிடைக்க போகுதுங்க. ஒரு வெளிநாட்டில் படிக்கிறதுக்கு முயற்சித்து வர்றீங்களா, நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யோகா அமைப்புகள் தேடி வரும். வாழ்வில் மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே இந்த மேசராசிக்காரங்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்கக்கூடியது இந்த ஒரு குரு பகவானோட பயிற்சி இருக்க போகுதுங்க. அடுத்தபடியாக ரிஷப ராசி நேயர்களுக்கு, ரிஷப ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் செம்ம குருவாக இருந்தாருங்க. அவரு இப்ப ஒரு செம்ம குருவில இருந்து விலகி ஒரு ஒரு குடும்பஸ்தானத்துல வராரு, பணபரஸ்தானத்துல வராரு. அப்ப நல்ல யோகங்கள் பணத்துல உங்களுக்கு இருக்கு. அப்ப நிதிநிலை சம்பந்தமாக உங்களுக்கு பணம் வலுவாக சேரும். சொத்து தொடர்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா, அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும், நன்மையிலேயே முடியும். அப்ப குடும்பத்துல இருக்க பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். ஏன்னா செம்ம குரு குடும்பத்தில் பிரச்சனை நிறைய ஏற்படுத்தியிருக்கும். ரிஷபராசிக்காரங்களாம் நிறைய குடும்பத்தில் அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பீங்க. கவலைப்படாதீங்க, அந்த பிரச்சனை எல்லாம் இனி தீரப்போகுதுங்க. அப்போ நீண்ட காலமாக நோய் நொடி அப்படின்னு விஷயங்கள் இருக்கா, அதில் உங்களுக்கு நோய் நொடி தீர்ந்து உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நல்ல யோகமான அமைப்பாக உங்களுக்கு இருக்க போகுது. அடுத்தபடியாக உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு, மிதுன ராசி நேயர்களுக்கு குரு பகவான் ஒரு ஃபேமிலி லைஃப் அப்படின்றத அமைக்க போகுதுங்க. ஒரு காதல் வாழ்க்கை அப்படின்ற விஷயங்கள் இருந்தால் அது உங்களுக்கு சக்ஸஸாக ஆக போகுது. வீட்டில் சுப விஷயங்கள் நடக்க போகுது. கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு நீங்கி ஒரு சிக்கல் நீங்கி நல்ல யோ அன்பு புரிதல் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு ஏற்பட போகுது. நிதிநிலை கண்டிப்பாக குரு பகவானோட பயிற்சி தொழில் வேலையில் முன்னேற்றத்தில் நல்லா இருக்கும். தொழிலில் லாபம் இருக்கும், வேலையில் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் எல்லாமே இருக்கும். நல்ல யோகமான அமைப்பாக இருக்குங்க. அடுத்தபடியாக thulam ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஆக thulam ராசிக்கு குரு பகவான் அனுகூலமாக பாக்கியஸ்தானத்தில் போறாருங்க. மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களோட வாழ்க்கையில ஏற்பட்ட தடைகள் எல்லாமே விலகி இனிமே அதிர்ஷ்டம் தாங்க உங்களோட வாழ்க்கையில. அவரு உங்களுக்கான ஒரு ஆதரவும் சூப்பராகவே இருக்கும். ஆக ஏதாவது தொழில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, ஏற்றுமதி இறக்குமதி சூப்பராக இருக்கும். தொழில் பண்ணுறீங்களா, லாபம் இருக்கும். வாழ்வையில் வாழ்க்கையில் அமைதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே சூப்பராக இருக்க போகுதுங்க. கும்பராசி நேயர்களுக்கு, கும்பராசிக்கும் இந்த குரு பகவானோட ஒரு யோ யோகம் கண்டிப்பாக இருக்குது. குழந்தை பாக்கிய அமைப்பு ஒரு பாதிப்பு தடையாக இருந்ததா, இனிமே அவங்களுக்கு குழந்தை பாக்கிய யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல டைம் வந்துருச்சுங்க. இனிமே அவங்க இன்னும் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள அவங்களோட வீட்டில் ஃபேமிலியில் குழந்தை அப்படின்னு விஷயம் பிறக்க.